வணக்கம் மக்களை. இன்றைக்கி ஒரு விஷயம் பற்றி பேசலாம். அதாவது நமக்கு வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும் வாழ்க்கையில், ஓகேவா? ஒரு பெரிய குடும்பத்தில் பிறந்திருக்கோம் அப்படின்னா வந்து ஒருத்தவங்க நல்லா இருப்பாங்க, ஒருத்தவங்க கஷ்டப்படுவாங்க, புரியுதுங்களா? அப்போ இந்த வந்து கஷ்டப்படுறவங்க என்ன செய்வாங்க, அவங்க நல்லா இருக்கிறாங்க, அவங்ககிட்ட போய் நம்ம உதவி கேட்போம் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்க நல்லா இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு ஏகப்பட்ட கடன் இருக்கும், புரியுதுங்களா? அதை புரிஞ்சுக்கணும். என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ அப்பா அம்மா வீட்டில் வந்து நிறையா நகை போட்டு நிறையா சொத்து கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஆனால் எதுவுமே கொடுக்காம ஒருத்தவங்க அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க அமைச்சு வாழ்கிறப்ப அவங்களுக்கு பல கஷ்டங்கள் இருக்கும். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனால் இது சொந்தங்கள் என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? அவங்க நல்லா இருக்காங்க, அவங்களுக்கு வீடு இருக்குது, பிள்ளைங்க சம்பாதிக்கிறாங்க. பிள்ளைகளுக்கு குடும்பம் இருக்குது, புரியுதுங்களா? அதுகளுக்கு பிள்ளை இருக்குது, அதுக வாழ்க்கையை பார்க்கணும், அதுக வாழ்கிற வழியை பார்க்கணும், தாய் தகப்பனை பார்க்கணும். அப்படிங்கிறப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் வாழ்க்கையில் இருக்கும். கோடீஸ்வரங்களுக்கு கோடி கடன் இருக்குமா, லட்சாதிபதிக்கு லட்சம் கடன் இருக்குமா சொல்லியிருக்காங்க, புரியுதுங்களா? அதனால் அவரவர் சம்பாரித்து அவரவர் வாழ்க்கையை ஓட்டணுமே ஒழிய அடுத்தவங்ககிட்ட எதிர்பார்க்கக்கூடாது, புரியுதுங்களா? எப்பயுமே நம்ம உழைப்பில் நம்ம சாப்பிட்டா தான் நமக்கு ஒட்டும். அடுத்தவங்க கஷ்டப்பட்டு சம்பாரித்து அவங்ககிட்ட போய் பிடுங்கி சாப்பிடணுன்னு எந்த உறவுகளும் நினைக்கக்கூடாது, புரியுங்களா? அதுக்கு தான் இந்த வீடியோ போடுறேன் நான். சில உறவுகள் என்ன நினைக்கிறாங்க, அவங்க நல்லா தானே இருக்காங்க, அவங்கள்ட்ட போய் நம்ம வந்து வாங்கிட்டு வந்துடுவோம்னாங்க. நல்லா இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும், ஆனால் அவங்க வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு அவங்களுக்கு தான் தெரியும், புரியுதுங்களா? எல்லாருமே உலகத்தில் எல்லாருமே எல்லாம் வச்சுட்டு வாழ்கிறதில்ல. பலருக்கு பல பிரச்சனைகள் இருக்கும். உடல் ரீதியாக பிரச்சனை இருக்கும், மன ரீதியாக பிரச்சனை இருக்கும், அப்புறம் பண ரீதியாகவும் பிரச்சனை இருக்கும், புரியுதுங்களா? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, அவரவர் குடும்பத்தை அவரவர் வருமானத்தில் அவரவர் ஓட்டி பழகிக்கணும். நம்ம அண்ணன் தம்பிகிட்ட வாங்கணும், அக்கா தங்கச்சிகிட்ட வாங்கணும், அந்த மாதிரி எண்ணங்கள் கொஞ்சம் கூட வரக்கூடாது, புரியுதுங்களா? கடவுள் நமக்கு என்ன வாழ்க்கையை கொடுத்துருக்காரோ அந்த வாழ்க்கையில் நம்ம சரியாக வாழ்ந்துக்கணும். இப்போ அவங்க நல்லா இருக்காங்க அப்படிங்கிறப்ப அவங்க ரொம்ப சிக்கனமாக இருப்பாங்க. என்ன பார்த்தீங்களா, ஒரு ஹோட்டலில் சாப்பிட கூட யோசிப்பாங்க, புரியுதுங்களா? ஹோட்டலில் போய் சாப்பிட்டா இவ்வளோ காசாயிருமே, அதுக்கு நம்ம ஒரு சாப்பாடை வச்சு ஒரு ஊறுகாய் வச்சு சாப்பிட்டுக்கலான்னு. ஆனால் அந்த கஷ்டப்படுறேன்னு சொல்கிறாங்க பாருங்க உறவுகள், அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மூணு நேரமும் ஹோட்டலில் தான் இருப்பாங்க. ஹோட்டலில் போய் போய் உட்காந்து சாப்பிட்டு சம்பாதிக்க சாப்பிட எதுக்கு வாழ்கிறோம், இருக்க வரைக்கும் சாப்பிட்டு போவோம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் அவங்க என்ன பண்ணுவாங்க, சாப்பிட்டு தீர்த்துருவாங்க. தீர்ந்த பிறகு என்ன பண்ணுவாங்க, இவங்க கஷ்டப்பட்டு சாப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு நம்ம பிற்கால வாழ்க்கைக்கு வேணுமே அப்படின்னு நினச்சி இவங்க ஏதோ கஞ்சியோ கூழோ குடித்து ஒன்று ரெண்டு சேர்த்து வச்சுருப்பாங்க. இதை இந்த ஹோட்டல்லே தின்றுட்டுருக்க உறவுகள் இருக்குது பார்த்தீங்களா, அது வச்சுருக்காங்கல்ல, அவங்கள்ட்டருந்து நம்ம பிடுங்கி வாழணும் அப்படின்னு நினப்பாங்க. அப்படிலாம் நினைக்காதீங்க. அவங்களும் கஷ்டப்பட்டு தன்னோட பின் வாழ்க்கைக்கு வேணுமேனு தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுருப்பாங்க. அதை தூக்கி உங்களுக்கு அப்படியே கொடுத்துட மாட்டாங்க. தெரியுதுங்களா? அவரவர் உழைச்சி அவரவர் சாப்பிடணும். அவரவர் கடன் பட்டால் அவரவர் தான் கட்ட கட்டணும். அடுத்தவங்களை எந்த காலத்துலேயும் தொந்தரவு கொடுக்கக்கூடாது. புரியுதுங்களா? ஆமாம், அது அதுக்காண்டி தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். உறவுகள் பெற்றவங்க பெற்று விட்டுட்டு போயிடுவாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு அவங்க எல்லாம் நிறையா கொடுத்துட்டு போகிறதில்ல. புரியுதுங்களா? அப்போ வந்து அவரவர் வாழ்க்கையை அவரவர் படிப்படியாக படிப்படியாக முன்னுக்கு வருவாங்க. அந்த சேர்த்து வைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, சரியான உணவு கூட சாப்பிட்ருக்க மாட்டாங்க. நமக்கு வேணும், வயசாகிடுச்சுன்னா நமக்கு வேணும், பிற்காலத்தில் என்ன பண்ணுவோம் அப்படின்னு கொஞ்சம் சேர்த்து வைப்பாங்க. இது இந்த உறவுகள் என்ன பண்ணும், ஹோட்டலில் ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிட்டு திரியிற உறவு என்ன செய்யும், அவங்ககிட்ட இருக்குல்ல, அவங்களுக்கு கண் உறுத்தும். ஆகா அவங்க நல்லா இருக்காங்க, நம்ம அவங்ககிட்ட ஏன் நீ ஹோட்டலில் சாப்பிட்றத நிப்பாட்டிட்டு நீ சேரு, கஞ்சி சாப்பிடு, கஞ்சியை சாப்பிட்டா ஒரு பத்து காசு சேர்த்து வைக்கலாம். ஹோட்டலில் வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிட்றது, அதேமாதிரி வீட்டில் எப்போ பார்த்தாலும் கறி மீனுன்னு சாப்பிட்றது, இப்படிலாம் சாப்பிட்டா கடைமடை தானே செய்வோம். அதெல்லாம் சாப்பிடாம அளவாக நம்ம தேவைக்கு சாப்பிட்டு கொஞ்சம் சேமித்து வைக்கணும், பிறர்கிட்ட கேட்கக்கூடாது. புரியுதுங்களா? அதுக்கு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே.